மாறி நிலை மாறி தடுமாறி வந்தவர்களுக்கு சாமி வாக்கை சாமி வழங்கடி உங்களுக்கு என்னென்ன வேணும் சாமி உள்ளூர் பூரா என் புருஷன் கடன் பட்டிருக்கா சுவாமி அவன வெளியூர் போக சொல்லு நெக்ஸ்ட் சாமி என் கூட ஒழுங்கா வாழ்ந்துட்டு இருந்தேன் என் புருஷன் இப்ப வேற சாயல்ல போறாரு சாமி அவன் அதே சாயல்ல போக சொல்லு

என் பேர் தனலட்சுமி என் பொண்டாட்டி தான் விட்டிய சாமிக்கு சந்திரமான நேரங்கள்ல முகம் கொடுத்து பதில் சொல்லாது முதுகு பக்கமாதான் சொல்லுவாரு என் போய் ரொம்ப வருஷம் ஆச்சுங்க புருஷனா விட்டுட்டு தான் ஓடுவான் பொண்டாட்டிக்குதான் பத்திரமா அவன புடிச்சு வச்சுக்கணும் அப்படியே புட்டு புட்டு வைக்கிறீங்களே இதுக்கு முன்னால புட்டு வைத்துக்கிட்டு இருந்தேன் நானா சொல்றேன் ஆயு சொல்றா அவங்க மகமாயி சொல்றா

எங்க முதலாளிக்கு ஒரே பையன் பெரிய இடம் ஏதோ மனக்கொள்ளார் காரணமா கல்யாணமே பண்ணிக்க மாட்டேன்னு விரக்தியா இருக்காருங்க பெரிய மனசு பண்ணி நீங்க தான் இதை நிவர்த்தி காசு குறைச்சலே இல்ல தங்கம் வெள்ளின்னு சொத்துக்கு அளவே கிடையாது சாமி பைத்தியத்தை நான் போக்குறேன் ஆனா பூஜை அந்த பங்களாவில் தான் நடத்துவேன் சரிங்க சாமி அடியேன் அந்த பங்களாவை பார்க்கணுமே தாராளமா பாருங்க சாமி நானே ஏற்பாடு பண்றேன் எப்போ வர்றீங்க சாமி நாள் பார்த்து நல்ல நேரம் பார்த்து வருவோம் இப்ப நீ புறப்படலாம் வாழ்க்கையில பெரிய இடமா மாட்டிருக்கு குத்து மதிப்பா ஒரு அமௌண்ட் ஓடி போயிடலாம் எங்க ஓடுறது எனது அடுத்த பிரயாணம் இங்கிலாந்து அமெரிக்காவில் திருமாரி உருமாறி சிசை மாறி ஆஹா அட்டகாசமான பங்களா சக்தி பூஜைக்கு அட்டகாசமான இடம் வீட்டுல யாருமே இல்லையா தாய்க்குலம் வீட்டுல யாருமே கிடையாதுங்க

குணப்படுத்துகிறேன் கவலையை விடு வணக்கம் சுவாமி மங்களம் உண்டாக ஆடாளி உங்க பூஜையை பத்தி சொன்னாரு பிரமாதமா நடத்துங்க நடத்துற மகனே எப்படியோ என் பையன் குணமானா சரி குணப்படுத்துற மகனே சாமி இப்போ கொஞ்சம் தனிமை விரும்புது அதனால மகனே பூஜை எப்ப வச்சுக்கலான்னு கேளு எங்கயோ பார்த்த மாதிரி இருக்க எங்கயோ பார்த்த மாதிரி இருக்கான் சுத்தி வந்து பிடிக்கிறதுக்குள்ள கப்பு ஓடி போயிடலாம் சாமி நான் வரமாட்டேன் ஐயா பூஜை எப்ப வச்சுக்கலாம் கேட்டு சொன்னாருங்க அவரும் கலந்துக்கிறாரா அவரு கலந்துக்கிறாரா வேற வேலையே வேண்டாம்

அப்படியே இருக்கிறது தான் உனக்கு நல்லது உலகத்துக்கு நல்லது சாப்பிட்டு பாருக்கியா சாப்பிட்டியா உள்ள போங்க இங்கெல்லாம் வந்தா மருந்து ஜாபத்திலே இருக்கணும் ஏ தென்ன அந்த கரம் கொடுக்குற தேடு சாப்பிட்டா நல்ல ஞாபக சக்தி வரும் என்ன எடாத விஷமா என்ன இதுக்குதான் பாட்லுக்கு பக்கத்தில் உட்கார கூடாதுங்கிறது அப்படி போய் படு என்ன அவனை மடியில் வச்சுக்க பாயத்திரா கடிச்சுக்க

என்ன பண்ணிச்சுக்க காபியும் போட்டு கூட காசு போங்க சீக்கிரம் வாங்க கையா விடுறான் கண்ணு தெரியாம கூட்டி வந்த மாதிரி அம்பலாடுறேன் வணக்கம் சீக்கிரமா பாரு

குழந்தைய பார்த்து நடந்துக்க மருந்த கிருந்த மாத்தி குடுத்துட போறான் அது போகட்டும் என்ன டிக்கெட் அம்மா பாச சமைச்சமா இருக்கியுபாய்ல இருந்து வந்துருக்கிய அவன் துபாயில இருந்து வந்துட்டான்பா எனக்கு சட்ட கிட்ட கொடுத்து விடுச்சா எல்லாம் கொண்டு வந்திருக்கான்டா நான் ஊருக்கு போய் அனுப்பி வைக்கிறேன் ஆமா உங்க அம்பலார் வீட்ல இருக்காரா இப்பதான் வீட்டுக்கு போறாரு வாங்க அப்படியா என்னங்க நேரம் ஆச்சுல வாங்க சாப்பிடலாம் மனசு சரியில்ல நீ போய் சாப்பிடு மனசுக்கு வயித்துக்கு என்ன இருக்கு எனக்கு பசிக்குதுன்னு சொல்றேன்ல வேணான்னு சொல்றேன்ல போ புள்ள ஆமா உங்க கூட பெரிய இதுதான் போன மாப்பிள்ள வந்துட்டாருங்களா வந்துட்டான் வரும்போது தனியா வந்தான் போகும்போது அவன ஒரு ஜோடி அனுப்பலாம்னு எனக்கு ஆசை அவன் என்னடா உங்க பொண்ணா தான் கெட்டிக்கவேன்னு ஒருத்த கல்ல நிக்கிறான் நான் பாக்கும் ரெண்டு கலரும் நிக்க பேசுங்க

இப்ப நம்ம ஊரு ரொம்ப கெட்டு போச்சு என் மகன் மட்டும் இப்படி கல்யாணத்துக்கு முன்னாடி கர்ப்பமாகி வந்திருந்தா ஒரே விட்டு ஏ நிறா ஒண்ணு சிரைச்சிட்டு பேசு இல்ல பேசி போட்டு சிற ரெண்டையும் ஒன்னா சேர்த்து செய்யற வேலையை என்கிட்ட வச்சுக்காது கத்திடுறான் ஊர் நிலவரத்தை சொல்ல அது கொஞ்சம் கலவரமா தான் இருக்கு நீ கத்தி அப்படி வச்சுட்டு வா அத பத்தி நானும் உங்ககிட்ட தனியா பேசணும்னு தான் நினைச்சேன் அது என்ன ஆகி போச்சுன்னா அது அப்படித்தான் இப்படியே போய் ஊர் நிலவரத்தை தெரிஞ்சுக்கிட்டு இனிமே செல் அடாமு என்னடா நீ வரையில போய் மாட்டிக்கிட்டோம் பல்ல விஷம் வச்சுட்டு சொல்ல இனிப்பு வச்சிட்டு பேசுற பொம்பளை நம்ப கூட

காதல் பண்ணு காதல் பண்ணு காதல் பண்ணுன்னு நானு எத்தனை தடவை தலையால அடிச்சிட்டு இருக்கேன் ஏன் காதல் பண்ணி தண்ணி எவனையான பொண்ணுட்டு இது அந்த சின்ன பொண்ண வண்டு எத்தனை தடவை வீட்டுக்கு வர்றான் போறான் அப்புன்னு மடிக்க போடுவேன்டா அவன நம்ம இருக்கிற நிலைமையில நாலு காதல் செலவு பண்ணி கல்யாணம் பண்ற மாதிரியா இருக்கிறோம் நானே ஒண்ணுக்கு ரெண்டுக்கு வைத்தியம் பாக்குறேன் பத்துவரை உங்களுக்கு வைத்தியம் பாக்குறேன் ஓ அந்த சின்ன பண்ண எங்க இருந்தாலும் சரி புடிச்சவன காதல் பண்ணிட்டு வா ஓடி போக மாட்ட ஒண்ணு கேட்க அடிவாரத்துல உனக்கிட்டு இருக்கான் உடனே உன்னை அம்மா இருக்காங்களே உங்க அம்மாவை நான் பாத்துக்கிறேன் நீ அங்க போ உனக்கு போதா நான் இருக்கேன் போ பத்தி ஒன்னே காணாத நெஞ்சு ஏமா சாப்பிடாம படுத்துட்ட வந்து சாப்பிட்டு படுத்துக்கமா எனக்கு சாப்பாடு வேணும் என்ன சொன்னாலும் கேட்க மாட்டேன் எப்படியோ போ என்ன பண்ணுது ஒண்ணுமே சாப்பிட முடியலீங்க எப்படி சாப்பிட முடியும் உமக்கு வந்திருக்கிறது சக்கர வியாதி ஐநூறு ஏக்கருக்கு நீர் சொந்தக்காரரு ஆனா உங்க நிலத்தில விளையிற அரிசிய நீர் திங்க முடியல களைய கிண்டி நாய்க்கு வச்ச மாதிரி ஒரு ஓரமா வைக்கிறாங்க நீர் தின்னுட்டு போறீரு உம் விதி தாங்க இந்த மருந்த சாப்பிடுங்க என்ன ரெண்டு ரூபா வாங்கிக்க என்ன மிலிட்டரி எப்படி இருக்கீரு சாப்பாடா செல்ல மாட்டேங்குதுங்க சாப்பாடுன்னு கிழிஞ்ச நோட்டா செல்லம் போறதுக்கு உமக்கு வந்திருக்கிற வியாதி பெரிய மிலிட்டி ஹோட்டல்ல புந்தக்காரர் உம்ம ஹோட்டல்ல இருக்கிற கரைய நீரே திங்க முடியல என்ன பண்றது பாவம் பன்னீர்

நம்ம கல்யாணத்துக்கு அப்புறம் தேர்ந்தளவுக்காக சிங்கப்பூருக்கு ஏறப்பழம் கூட்டி ஆமா அந்த ஏறப்பழ மேல போது பாரு அந்த போகுது எங்கயா